வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Kerala lottery 8ஆம் தேதி அக்டோபர் மாதம், அதாவது மலையாளத்துக்கு வந்து தேதி வந்து 22, முஸ்லீமுக்கு தேதி வந்து 05, இஸ்லாமுக்கு தேதி வந்து 05. இந்த கால்குலேஷனில் தான் இன்றைக்கி ரிசல்ட்டு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுவதும் தெளிவாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் கால்குலேஷன் எப்படி எடுக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ரெண்டாவது, அந்த கால்குலேஷன் ரைட்டாக தப்பான்னு உங்களால் உணர முடியும். அடுத்து நம்ம சொல்கிறது என்றைக்கு இல்லை, ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு டிக்கெட். ஒரு டிக்கெட்டுக்கு மேலே கண்டிப்பாக போடாதீங்க. காசு வந்து 50 ரூபாக்குள்ளே செலவு பண்ணுங்கள். அதுக்கு மேலே செலவு பண்ணுறதா இருந்தால் பார்ட்னர் போட்டுங்க, 2 பேர் 3 பேர் பார்ட்னர் போட்டுங்க. அடுத்து வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஃபஸ்ட்டு நான் வந்து 05ங்கிறது வந்து இஸ்லாம் தேதி, 08ங்கிறது ஆங்கில தேதி, 22ங்கிறது வந்து மலையாள தேதி. இப்போது இங்கே வந்து மலையாள தேதியில் வந்து 2 2 வருது. அப்போ 2 2 வந்தால் டபுள்ஸ் இறங்க வாய்ப்பு அதிகம், சரிங்களா? அப்போ 2 நம்பரு டபுள்ஸ் இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது எந்த நம்பரானாலும் இருக்கலாம். இப்படி பார்க்கணும் நீங்கள். 1 5 + 2 7 2 தடவை இறங்கலாம். அப்படின்னா 5 - 2 3 2 தடவை இறங்கலாம். அப்படின்னா 6 - 2 6 2 தடவை இறங்கலாம். அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு. அப்படி பார்க்கும்போது இங்கே நமக்கு 6 இருக்குது, 16ல் வந்து 6 இருக்குது, இங்கே 2 2 இருக்குது, இங்கே 8 இருக்குது, 5 இருக்குது. ஒரு நாள் இதே மாதிரி 22ஆம் தேதிக்கு வந்து 2 6 இறங்கிச்சு. அந்த அடிப்படையில் இன்றைக்கும் 2 6 இறங்குமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அடுத்து மற்றவங்க கொடுத்த கெஸ்ஸிங் எடுத்து நான் வந்து தெளிவாக கால்குலேஷன் போடுறேன். இவங்க ஸ்க்ரீனை வந்து இப்போ நம்ம 4 நாளைக்கு தொடர்ந்து வாட்ச் பண்ண போகிறோம். தொடர்ந்து 4 நாள் வாட்ச் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ரிசல்ட்டு என்னென்னுங்கிறது தெரியும். இவங்க வந்து 5ஆம் தேதிக்கு 2 போர்டு கொடுத்துருந்தாங்க. அந்த 2 போர்டில் இந்த போர்டு டைரெக்டாக ஏயில் உட்காந்துச்சு, இந்த 9 வந்து சியில் உட்காந்துச்சு. 0 19 வந்து அன்றைக்கி ரிசல்ட்டு, சரிங்களா? இது வந்து 5ஆம் தேதி. அடுத்து 6ஆம் தேதி பார்த்துருவோம். 6ஆம் தேதி 5ஆம் தேதி 0 19 ரிசல்ட்டு. 6க்கு வந்து 2 செட்டு கொடுத்துருந்தாங்க அன்றைக்கி. இது இந்த இடத்துல அதாவது கரெக்டாக கொடுத்த போர்டுக்காண்டி இதில் மாற்றிருப்பாங்க. 5ஆம் தேதி நம்ம கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னு இவங்க வேறு ஒரு செட்டு வச்சுருப்பாங்க, அதுலேருந்து மாற்றிருப்பாங்க. அதனால் இந்த இடத்துல அந்த நம்பர் மாறி இருக்குது. ஏசி, அதாவது முதல் ரெண்டும் ஏசி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி 6ஆம் தேதிக்கு உங்களுக்கு தெரியும் ரிசல்ட்டு 7 4 6, சரிங்களா? ஏசி வந்து இந்த டைரக்ஷனில் 7 6 வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த 7 6ம் ஏசியாக லெஃப்ட் சைட் டைரக்ஷனில் வச்சுட்டாங்க. அப்போது 7ஆம் தேதிக்கு பார்த்துங்க. 7ஆம் தேதிக்கு அவங்க நமக்கு ரிசல்ட் தெரியும் 946. 7ஆம் தேதிக்கு எப்படி ரிசல்ட் வச்சுருக்காங்கன்னு பார்த்துங்க. அதாவது இந்த டைரக்ஷன், இது ஏ, இது சி கொடுத்துங்களா? அதை ரெண்டும் கீழே ஒன்று போல் எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். 6 225 அப்படின்னா 9 6 9 சென்டரில் 4 6, அது ஏசி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்போது இன்றைக்கி 8ஆம் தேதிக்கு இவங்க கொடுத்ததில் எங்கேருந்து எடுக்கணும்? நம்ம 8ஆம் தேதி கொடுத்துருக்காங்க 3 2 8 7 5 6. நேற்று இப்படி எடுத்திருந்தாங்க, இன்றைக்கி இப்படி எடுக்கணும் அவங்க. அப்போது இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்தால் ஏ வந்து 8, சி வந்து 6. சரிங்களா? ஏ வந்து 8, சி வந்து 6. இப்போ பி போர்டு என்ன? பி போர்டு வந்து இவங்க வந்து 6 2 5 இந்த டைரெக்ஷனில் எடுத்தாங்க. அப்போ 9 4 இந்த இதில் +1 போடுறாங்க. அதாவது 9 பக்கத்தில் இருக்கிறதுல +1 போட்டாங்க. அப்போ இங்கே 4, இங்கே 6, 9 4 6. சரிங்களா? நேற்றைக்கு அப்போ பக்கத்தில் இருக்கிறதுல +1 போட்டிருக்காங்க. அதாவது சென்ட்ரு போர்டில் பியில் ஒரு +1 போட்டிருக்காங்க. அப்போது நமக்கு இங்கே நமக்கு வந்து நமக்கு இப்போ ஏவும் சியும் நம்ம கால்குலேஷனில் எடுத்திருக்கோம், 8 6ன்னு எடுத்திருக்கோம். அப்போ பி போர்டு என்ன ஆகுதுன்னா இந்த ரெண்டு நம்பர் ஒன்று 2ல் +1 போடணும், இல்லாட்டி 5ல் +1 போடணும். 2ல் +1 போட்டால் 3, 5ல் +1 போட்டால் 6. ஒருவேளை 6 இந்த இடத்துல இருக்கலாம். ஏன்னா நமக்கு அங்கே 22 வந்ததுனால இங்கே 66 இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 3 இறங்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து என்னுடைய கால்குலேஷன், என்னுடைய மற்றவங்க கொடுத்த ரிசல்ட்டு படி, நான் மற்றவங்க கொடுத்த கெஸ்ஸிங் படி நான் கொடுக்குற கால்குலேஷனு 866. இது எனக்குரிய கால்குலேஷனு. நீங்கள் இப்படி வருமானு பார்த்துக்குங்க. அப்போ டி போர்டு என்ன? அதாவது இந்த 4 நம்பரில் 2 நம்பர் மாற்றணும், 2 நம்பர் மாற்றக்கூடாது. 2 நம்பர் மாற்றுற நம்பரு ரெண்டாம் நம்பரை 6ன்னு வச்சுட்டோம். 8 டேரெக்டாக இறங்கிடுச்சு ஏ போர்டில். அப்போது டி போர்டில் 5 டேரெக்டாக இறங்கணும். 5 இங்கே இருக்குது நம்மக்கிட்ட, இங்கேயும் 5 இருக்குது. 22 8 நம்மளுடைய கால்குலேஷன் படி வர்றது 5 8 6 6. நான் பல கால்குலேஷன் போட்டு அதில் எனக்கு பெஸ்ட்டு கால்குலேஷன் என்ன அப்படிங்கிற வர்றதை மட்டும்தான் இந்த ஸ்க்ரீனில் நான் சொல்லியிருக்கிறேன். 5 8 6 6ங்கிறது என்னுடைய கால்குலேஷன், என்னுடைய கணிதம், என்னுடைய கணிதம், என்னுடைய கணிதம், என்னுடைய கணக்காகவே எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த நம்பர் கரெக்டாக வருதா அப்படின்னு கெஸ் பண்ணி அந்த நம்பரு நீங்கள் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.